शिव बाबा को याद कर, जी भर उसको प्यार कर, सांसों को आबाद कर ले मेरे मना। शिव बाबा को याद कर, जी भर उसको प्यार कर, सांसों को आबाद कर ले मेरे मना।
ஓம் சாந்தி. ஜூன் 21, 2024. காலை முரளி BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, தேவர்கள் ஆகுவதற்கு முன்னர் நிச்சயமாக நீங்கள் பிராமணர்களாக வேண்டும். பிரம்மாவின் வாய் மூலம் பிறப்பவர்கள் மட்டுமே ராஜயோகத்தை கற்பதால் தேவர்கள் ஆகின்ற உண்மையான பிராமணர்கள். கேள்வி: மற்ற ஆன்மீக ஒன்று கூடல்கள் சத்சங்கங்கள் அனைத்தையும் விட எந்த விஷயத்தில் உங்களுடைய ஆன்மீக ஒன்று கூடல் தனித்துவமானதாகவும் வேறுபட்டதாகவும் உள்ளது? பதில்: மற்ற ஆன்மீக ஒன்று கூடல்களில் ஒரு இலக்கோ குறிக்கோளோ இல்லை. மக்கள் தங்கள் செல்வத்தையும் சொத்தையும் இழந்து தொடர்ந்தும் அலைகின்றார்கள். இந்த ஆன்மீக ஒன்று கூடலில் நீங்கள் தடுமாறி அலைவதில்லை. இது ஒரு பாடசாலையும் ஓர் ஆன்மீக ஒன்று கூடலும் சத்சங்கமும் ஆகும். நீங்கள் இந்த பாடசாலையில் கற்கின்றீர்களே தவிர தடுமாறி அலைவதில்லை. கற்பது என்றால் வருமானம் ஈட்டுவதாகும். எந்த அளவிற்கு நீங்கள் கற்று இந்த ஞானத்தை கிரகித்து பிறரையும் அவ்வாறே செய்ய தூண்டுகின்றீர்களோ அந்த அளவிற்கு வருமானம் ஒன்றை நீங்கள் ஈட்டிக் கொள்கிறீர்கள். இந்த ஆன்மீக ஒன்று கூடலுக்கு வருவதென்றால் எதையும் அன்றி நன்மையையே அனுபவம் செய்வதாகும். ஓம் சாந்தி. தாரணைக்குரிய சாரம் 1. இந்த ஞானத்தை கடைந்து சுயதர்ஷ்ண சக்கரதாரி ஆகுங்கள். சுயதர்ஷ்ண சக்கரத்தை சுழற்றுவதால் உங்கள் பாவங்களை அழித்து விடுங்கள். இரட்டை அகிம்சாவாதிகள் ஆகுங்கள். 2. உயர்ந்ததோர் அந்தஸ்தை பெறுவதற்கு உங்கள் புத்தியை சுத்தமாகவும் தூய்மையாகவும் ஆக்கி ராஜயோக ஞானத்தை கற்றிடுங்கள். நீங்கள் சத்திய நாராயணன் ஆகின்ற இந்த உண்மை கதையை கேட்டு மனிதரிலிருந்து தேவராக மாறுகின்றீர்கள் என்ற சந்தோஷம் உங்கள் இதயங்களில் சதா இருக்கட்டும். ஆசீர்வாதம். நீங்கள் உங்களுடைய கட்டளைகளுக்கு ஏற்ப மனமும் புத்தியும் மிக சரியாக செயற்படுகின்ற ஒரு சதா யோகி ஆகுவீர்களாக.
ஒரு சதா யோகி ஆகுவதற்கான, அதாவது உங்கள் சுயத்தின் அதிபதி ஆகுவதற்கான விசேஷ சக்திகள் உங்கள் மனம் மற்றும் புத்தியாகும். மன்மனாபவே, அதாவது உங்கள் மனதை என் மீது ஒருமுகப்படுத்துங்கள், அதற்கான மந்திரமாகும். யோகம் என்பது புத்திக்கான யோகம் என்று கூறப்படுகிறது. ஆகவே அந்த விசேஷ சக்திகள் உங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தால், அதாவது அவை உங்களுடைய கட்டளைகளுக்கு ஏற்ப சரியாக வேலை செய்தாலோ, உங்களுக்கு வேண்டிய எண்ணத்தை நீங்கள் கொண்டிருக்க முடிந்தாலோ, உங்களுக்கு வேண்டியவற்றில் உங்கள் புத்தியை ஒருமுகப்படுத்த முடிந்தும் உங்கள் புத்தி அரசனாகிய உங்களை அலைந்து திரியச் செய்யாமல் ஆனால் கோட்பாடுகளுடன் வேலை செய்ய வைத்தாலோ, அப்பொழுது நீங்கள் ஒரு சதா யோகி என்று கூறப்படுவீர்கள். ஸ்லோகம்: ஒரு மாஸ்டர் உலக ஆசிரியராக இருங்கள், ஆனால் காலத்தை உங்கள் ஆசிரியர் ஆக்காதீர்கள். ஓம் சாந்தி.
शिव बाबा को याद कर, जी भर उसको प्यार कर, सांसों को आबाद कर ले मेरे मना। सांसों को आबाद कर ले मेरे मना। सांसों को आबाद कर ले मेरे मना।